நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை கொண்டு வரதான் சொல்லுவாங்க. இந்த இந்த உடன்படிக்கை சம்பந்தமாக கௌரவ தலைவர் அவர்கள் அதுக்கு தெளிவுபடுத்துவார். அதுக்கு முன்னால கௌரவ ராமேஸ்வரன் அவர்கள் இது சம்பந்தமா அவரோட அபிப்பிராயத்தையும் கருத்தையும்.
அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் கூட்டத்தில் அதனை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்ட வேண்டுகோள் விடுத்த போது எவ்வித குறைகளும் நடைபெற்றது. பார்வையாளர்கள் சபையில் பிரசன்னமாகி இருக்க அனுமதிக்க வேண்டும் என தேசிய சபை அங்கீகரிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு சபை அனுமதி வழங்கியது. தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் அவர்களின் மறைவுக்கு பின்னர் கடந்த இரண்டு வருட காலமாக பொதுச் செயலாளர்கள் மற்றும் தேசிய சபையில் மருதுபாண்டி ராமேஸ்வரன் அவர்கள் உரை நிகழ்த்தியதோடு திரு பிலிப் குமார் அவர்களால் கருத்து முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து நன்றி பெற்றுள்ளது. ஒப்பம் பொதுச் செயலாளர் இலங்கை தொழிலாளர் அச்சந்தர்ப்பத்தில் திரு கணபதி கனகராஜ் அவர்கள் சபைக்கு
யார் முன்மொழிகிறா? சிவ சாமிகள் முன்மொழிகிறாரு. நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு ஆள் முன்மொழிங்க. அது.
ராமச்சந்திரன் அவர்களுக்கு பணிப்புரை விடுத்தார். அதற்கிணங்க கணக்காளர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம்.